என் குழந்தையே உன் அம்மா நான் இன்று வெற்றி கழிப்பில் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே இன்று உனக்கு அதிர்ஷ்டம் இருக்குமானால் நிச்சயமாக என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய் பிள்ளையே இந்த தாயானவள் இத்தனை மன மகிழ்ச்சியோடு கழிப்பில் வந்ததற்கான காரணத்தையும் தெரிவிப்பதற்காக அறிந்து கொண்டால் என் பிள்ளை நீயும் மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய் ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்களை எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு காலமாக பிரித்து நீ என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று அம்மா சொல்லவா இளமை காலத்தில் உன்னுடைய உடலில் சக்தி இருக்கும் உனக்கு எத்தனையோ நேரமும் இருக்கும் ஆனால் பணம் உன் இருக்காது உழைக்கும் காலத்தில் பணம் உன் உன் கைகளில் இருக்கும் சக்தி இருக்கும் ஆனால் நேரம் உன்னிடத்தில் ஒருபோதும் இருக்காது முதுமை காலம் வரும்போது நேரம் இருக்கும் இருக்கும் பணம் ஆனால் சக்தி இருக்காது என் குழந்தையே இதுவெல்லாம் தன் வாழ்க்கையில் தனக்கான பாதையில் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காக யாரெல்லாம் தன்னுடைய இளமை காலத்தில் ஓடி நான் அயர்ந்து உறங்கி கொண்டும் சேமிப்பையும் இருக்கின்றார்கள் என்றால் காலத்தை நிச்சயமாக முதுமை காலத்தில் அவர்களிடத்தில் பணம் என்ற ஒன்று இருக்காது சக்தி என்ற ஒன்றும் இருக்காது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம் நீ இந்த நேரத்தில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரம் அதை நீ பெற்றுவிடத்தான் வெற்றி சேதியினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன் அது மட்டுமல்ல என் பிள்ளைக்கு இன்று எத்தனையோ நல்ல சேதிகளை உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே அவசியமில்லாதவரிடத்தில் எந்த ஒரு உண்மையையும் எப்பொழுதுமே சொல்லி பழகாதே அதே நேரத்தில் உனக்கு மிகவும் அவசியமானவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடத்தில் எந்த ஒரு பொய்களையும் சொல்லி பழகாதே ஏனென்றால் இந்த இரண்டுமே உன்னை காயப்படுத்தும் என்பதையும் விடாதே என் குழந்தையே கஷ்டமான வேலைகளையும் எல்லாம் செய்வதற்கு உன்னுடைய உடலை பழக வேண்டும் கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கையாளுவதற்கு நீ உன்னுடைய மனதை நீ வேண்டும் உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உன்னால் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும் அதனால் இந்த இரண்டையும் எதிர்கொள்வதற்கு உன்னுடைய மனது சரியான நிலையில் இருக்க வேண்டும் என் குழந்தையே வாழ்ந்து முடித்தவர்களுக்கு அனுபவம் பதில் சொல்லும் அவனுக்கு ஏதேனும் கஷ்டம் இருந்தால் அவனுடைய அனுபவம் அவனுக்கு எளிமையாக அந்த பதிலை சொல்லிவிடும் வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கு இந்த காலம்தான் பதிலை சொல்லும் அதே நேரத்தில் இனி வாழப் போகின்றவனுக்கும் அவனுடைய மனசாட்சி தான் அவனுக்கு எல்லாம் பதில் சொல்லும் அதனால் எந்த ஒரு கேள்வியும் உனக்குள் இருந்தால் அதற்கான பதில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே நிரந்தரமான துன்பம் அடைந்தவர்கள் யாருமே இல்லை நிரந்தரமாக இன்பத்தை பெற்றவர்களும் யாருமே இல்லை ஒரு கட்டம் வரவு ஒரு கட்டம் செலவு ஒரு கட்டம் இன்பம் ஒரு கட்டம் துன்பம் இது போன்று இயற்கை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் எதிர்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வேண்டிய மனங்களை அதிகரித்தால் நிறைய பேர் அடக்க நினைக்கின்றார்கள் ஆனால் உண்மை என்னவென்றால் தெரியுமா ஆழ்வதில் இல்லை இதயத்தில் வாழ்வதுதான் உண்மையான அன்பு யாரையும் அதிகாரத்தினால் தனக்கு கீழே அடக்கி வைப்பது நினைப்பது தனம் உண்மையான அன்பினை காட்டி ஒருவரை உன் வசமாக முடிகிறது என்றால் அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய சாதனை என்பதையும் மறந்து மறந்துவிடாதே என் தங்கமே இந்த வாழ்க்கையில் மிகவும் சவால் நிறைந்த விஷயங்கள் நிறைய இருக்கின்றது எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது கடைசி வரையில் உனக்கு துணையாக வரும் ஒரு உறவு நீ உன்மீது வைக்க கூடிய அந்த தன்மையும் தன் நம்பிக்கையும் தான் எந்த ஒரு உறவையும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்காதே யாரிடத்திலும் உண்மை இருக்கும் என்று நீ நம்பாதே எதுவாக இருந்தாலும் சரி என் பிள்ளையே உனக்கு கடைசி வரை தன்னம்பிக்கை ஒன்றுதான் துணையாக வரும் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும் சிந்தனையோடு செயல்பட்டால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இத்தக்கமே இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியிலே நிச்சயமாக பெற்று என்று புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா மற்றவரினுடைய மனது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா என் குழந்தையே மற்றவரினுடைய குணம் காது கொடுத்து கேட்க கூடாது என் பிள்ளை மற்றவர் உன்னை பற்றி கூறுகின்ற விமர்சனங்கள் அதே நேரத்தில் காது கொடுத்து கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா மற்றவர்கள் உனக்கு கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் அறிவுரைகளையும் நான் சரி செய்யவில்லை என்று ஒதுக்கிவிட முடியாது சில அறிவுரைகள் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கத்தான் வேண்டும் என் பிள்ளை யார் மனதையும் புண்படுத்த கூடாது என்று நீ பார்த்து பார்த்து செய்கின்ற விஷயங்களைத்தான் மற்றவர்கள் எல்லோரையும் இன்று உன்னை தேடி வந்து புண்படுத்தும்படி வைத்திருக்கின்றது இத்தேவைக்குத்தான் எல்லாம் என்பதையும் புரிந்து கொள் நீதான் அது தெரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாய் இனிமேலாவது உன் வாழ்க்கையான சந்தோஷம் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும் என் பிள்ளையே நல்ல செயல்களில் மூலமாக நீ நிறைய செல்வம் கிடைக்கும் திறமையின் மூலமாக அந்த செல்வம் பெருகும் உழைப்பின் மூலமாக அந்த செல்வமானது விரிவடையும் என் குழந்தை கட்டுப்பட்டின் மூலமாகத்தான் அது நீடித்தும் நிலைபெறும் பெறும் என்பதையும் என் குழந்தையின புரிந்து கொள்ள வேண்டும் அம்மா சொல்வதை உனக்கு புரிகின்றதா பணம் என்ற ஒன்று நிச்சயமாக நல்ல செயலை யார் செய்கின்றார்களோ அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவதை யார் நினைக்கின்றார்களோ அவரிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும் அதே நேரத்தில் அந்த பணம் உன்னிடத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் என் நீ நிச்சயமாக திறமை இருக்க வேண்டும் வேண்டும் உழைத்தால் மட்டும்தான் அந்த பணத்தை பெரிதுபடுத்த முடியும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும் பணத்தை எங்கே செலவு செய்ய வேண்டும் எதற்கு செலவு செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருந்தால் தான் அந்த பணம் உன்னிடத்தில் நீடித்து நிற்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே பணத்தை கையில் வைத்து கொண்டு உடனடியாக அதனை செலவு செய்து நாம் மேலும் கீழாக முழித்து கொண்டு நிற்கிறோம் அடுத்த வேலை செலவு செய்வதற்கு பணம் கையில் இல்லையே என்று ஒரு நாளும் நினைக்கிறது நிலையில் இருக்கக்கூடாது இருக்கின்ற பணத்தை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டுமே தவிர அதை எப்படி மடங்க மடங்க பெருகாக வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர எப்பொழுதுமே ஆடம்பரமாகத்தான் நம் கையில் இருக்கின்றது என்பதற்காக மற்றவர் முன்னிலையில் செலவு செய்துவிட்டு அதன் பின்னால் ஒன்றும் இல்லாமல் நீதான் வருத்தப்படுவாய் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு ரூபாயை நான் ரூபாயக்கும் தொழில் திறமை உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ மற்றவரிடத்தில் கை நீட்டி கடன் விடலாம் நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் உனக்குள் அந்த திறமை இருக்கின்றது அந்த பணத்தை கடன் வாங்கினால் நிச்சயமாக நம்மால் உழைத்து திருப்ப கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ அந்த கடனை மற்றவரிடத்திலிருந்து கை நீட்டி வாங்க வேண்டும் அந்த ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசாக ஆகிவிட வேண்டும் என்றால் அந்த இருபத்தஞ்சு காசை நீ எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் உனக்கு கையிலிருந்து பணம் கிடைக்கிறது குறையும் போது மீண்டும் அதை சம்பாதிக்க நீ உன்னாலான சொல்கின்றேன் வருமானம் இருந்தால் நீ செலவுகளை தாராளமாக செய்யலாம் மீண்டும் இந்த பணம் தாம் கைகளில் வருமா என்று கேட்டால் அது அத்தனை சந்தேகம் இது போன்ற ஒரு வாய்ப்பு மீண்டும் ஒரு நாளும் நிச்சயமாக கிடைத்து விடாது என்பதை புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் பிள்ளையே மனநிறைவான வாழ்க்கையே வாழ உனக்கான வெற்றி அம்மா உன் கைகளில் தருகின்றேன் என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி